பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடபடிகள் ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தோராவது வசனம். அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையிலே ஆராதனையிலே அதன் பிறகு என்ற தலைப்பின் கீழே ஞானஸ்தானம் எடுத்த பிறகு நடக்கிற காரியங்களை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இது ஒருவேளை புதிதாய் வந்தவர்களுக்கு மட்டும்தான் என்று நினைக்கக்கூடாது. இதனுடைய வீரியங்களும் இதனுடைய வல்லமைகளும் இதில் செய்ய வேண்டியவைகள் இருக்கிறது, செய்யத்தகாதவைகள் இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இதையெல்லாம் தியானித்து இந்த நாளில் நாம் என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு பகுதிகளாக பார்த்து இந்த இடத்துல நாம் கர்த்தருடைய வழியில் நாம் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை பெறுவதற்காக கர்த்தர் நம்மை இன்று அழைத்து வந்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்கவும் உங்களுக்கு ஒரு கிருபை பாராட்டி இருக்கிறார். இந்த இடத்துல என்ன நடக்கிறது? முதலில் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறாங்க. இன்னும் அநேக வார்த்தைகளால் கூறி மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலகி உங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். அவனுடைய வார்த்தைகளை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு இங்க வார்த்தை கேட்கிறாங்க. சிலர் சாட்சிகளை கேட்பாங்க, சிலர் அற்புதங்களை கண்ணார காண்பாங்க, ஆனாலும் ஞானஸ்தானம் எடுக்க மாட்டாங்க. ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பே உங்களை வந்து சந்திக்கிறது ஒரு சாட்சி, உங்களை வந்து சந்திக்கிறது கர்த்தருடைய வார்த்தை, உங்களை வந்து சந்திக்கிறது கர்த்தருடைய மகிமையின் அற்புதங்கள். இப்படி மூன்று காரியங்களும் கண்ணுக்கு தெரியாத விதத்திலே வந்து உங்களோட ஆத்மாவை சந்திக்கிறது, உங்களுடைய ஆவியை சந்திக்கிறது, உங்கள் சரீர நன்மைகளை தருகிறது. இதெல்லாம் செய்து முடித்து ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. ஞானஸ்தானம் எடுத்த பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பது தான் இந்த நாளினுடைய தலையாய செய்தியாக்கும். ஞானஸ்தானம் எடுத்த பிறகு செய்ய வேண்டியவைகள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு நாற்பத்தி ஏழுல நீங்கள் வாசிக்கிற பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். கர்த்தர் சேர்த்து கொண்டு வருகிறார். சபை அது ஆடம்பரமான சபையாய் தென்படலாம், அல்லது ஜனங்களே வராத சபையாய் தென்படலாம், அல்லது ஜனங்களால் நிரம்பி வழிகிற சபையாய் தென்படலாம். இந்த இடத்துல கர்த்தர் சபையில சேர்க்கிறார், தேவன் சேர்க்கிறார்.
தேவன் சேர்க்கிறார். திறந்த புத்தகமாக இங்கே இருதயம் காணப்பட வேண்டும். ஞானஸ்தானம் பெற்ற பிறகு சமயத்தில் உறவினர்கள், சந்தங்கள், பந்தங்கள், ரத்தம், எலும்பு, மாம்சம் இதெல்லாம் சேர்ந்து என்ன செய்யும்? எங்களுடைய உறவினர்கள் ஆலயம் வைத்திருக்கிறாங்க, இது ஆலயம் வைத்திருப்பாங்க, ஊழியம் செய்ய மாட்டாங்க. அல்லது ஆலயத்தில் அவர்களும் போதகர்களாக இருக்கிறாங்க, நான் போகிறது என்ன தவறு இருக்கிறது? அவர்களுக்கு என்ன சொல்லுவாங்க? எங்கேயோ போகிறது இங்கே வரலாம் இல்லையா? ஒழுங்கும் கிரமமாய் வேதம் சொல்லுகிறதை நான் சொல்லுகிறேன். ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில சேர்க்கிறார். எதற்காக கர்த்தர் சபையில சேர்க்கிறார்? எந்த தலைமைத்துவத்தின் கீழே கர்த்தர் சபையில சேர்க்கிறார்? எரேமியா மூணாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, தன் இருதயத்துக்கு ஏற்றபடி, என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி உங்களுக்கு நான் மேய்ப்பர்களை அருள் செய்வேன், அவர்கள் உங்களை சகல நல்வழியில போதிப்பாங்க, உங்களுடைய போதகர்களை உங்கள் கண்கள் காணும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் தேவனால் எழுப்பப்பட்ட ஜனம், தேவனை உண்மையிலே சந்தித்த ஜனம் மறுபடி என்ன செய்யாது? பழைய பாரம்பரியத்துக்குள்ளே போகாது. உண்மையிலே தேவன் சந்தித்திருந்தா, தேவனால் உண்மையிலே சந்திக்கப்பட்ட ஜனங்க எப்படி அந்த ஆவிக்குரிய நன்மைகள் அல்லது புது சிருஷ்டியினுடைய ஆசீர்வாதத்தை இழக்கிறார்கள் என்பதையும் இந்த காலை வேளையில சபையார் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கேயோ பிறந்திருக்கலாம், எங்கேயோ வளர்ந்திருக்கலாம், எப்படியோ உங்களுக்கு தேவனை அறிந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் கொண்டு வருகிறார் பாருங்க. தூர இடத்திலிருந்து வருகிறீங்க, தூர இடத்திலிருந்து கேட்கிறீங்க. இவைகளெல்லாம் எதை குறிக்கிறது என்று கேட்டால், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டு தேவனோட ஜனமே. சரி, இப்பொழுது தேவனுடைய தலைமைத்துவத்தில் நீங்க காணப்படுகிறீங்க. இந்த காணப்படுகிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். சபை கூடி வருதலை அநேகர் விட்டு விடுகிற, சிலர் விட்டு விடுகிறத போல் நீங்கள் விட்டு விடாது இருக்கும்படி நான் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். ஏன்? ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் அதே வழியில போய் கொண்டிருக்கிற தேவநாமம் தரிக்கப்பட்ட போதகர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் அதுவரை சந்திக்காத ஜனங்க உங்களை வா வா என்று அழைக்கிறாங்களே, ஏன்? இது புது விசுவாசிகளுக்கு மட்டுமல்ல. புது விசுவாசி விசுவாசியாருக்கு அழைப்பாங்க. தேறின விசுவாசி என்று நினைத்து பல ஆண்டுகளை வந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு, ஊழிய வாஞ்சர்களுக்கு செய்தி கொடுக்கும்படி அழைப்பாங்க. எப்படியோ நீங்கள் கலைக்கப்பட வேண்டும். தலைமை சபையில போதகர் இருக்கிற வரைக்கும் அந்த பலிபீடத்தில் ஏற்ற முடியாது, ஏற முடியாது. உங்களை பயன்படுத்த வேண்டும். உங்களுக்குள் கிருபை இருக்கிறது, உங்களுக்குள் தாலந்து இருக்கிறது, உங்களுக்குள் வரங்கள் இருக்கிறது. இந்த சபையில் இருந்தால் நீங்கள் உருப்பட மாட்டீர்கள். நீங்கள் வாருங்கள், நான் உங்களுக்கு புதிய எதிர்காலத்தை தருவேன்.
ஈவினிங் சர்வீஸ் நீங்கள் நடத்துங்க, மார்னிங் சர்வீஸ் நான் நடத்துறேன். அப்போ என்ன ஆகும்? தலைமைத்துவம் சட்டை பண்ணுறது இல்லை, பலிபீட தண்டிலே சேர்க்கறது கிடையாது. விருந்தாளி பிரசங்கியாரில் வரவேற்கிறாங்க. வளர்ந்த விசுவாசியுடைய மனநிலை சொல்கிறேன். இப்படி ஒரு சந்தர்ப்பம் வாய்ப்பு கிடைக்கிற பொழுது எப்படி இருக்கும்? வேதம் சொல்லுகிறத நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த இடத்துல நாற்பத்தி ரெண்டாவது வசனம் ரெண்டு அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டுல அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்குதலிலும் என்ன ஜபம் பண்ணுகிறதிலும் உறுதியா தரித்திருந்தார்கள். மூவாயிரம் பேர் சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம். இங்க எதிர தரித்திருக்கணும்? அப்போஸ்தலோட உபதேசத்துல. எதையோ போய் வாந்தி எடுத்து விட்டு வருவதை போல நம்ம போய் ஊழியம் செய்து விட்டு வரக்கூடாது. உபதேசத்துல நன்கு தெரிநலா இருக்கணும். இந்த இடத்துல அந்யோன்யத்திலும் அப்பு பிற்குதலிலும் ஜபத்திலும் ஜபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார். இவர்கள் அசைக்கப்பட முடியாது. உபதேசத்துல தரித்திருக்கிறவர்களுக்கு இந்த பிரசங்கி ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்காது, கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கும். பேச்சாளர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உலகம் முழுவதும், அது காரியம் அல்ல. இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், முதலிலே சபை மாசுபடுகிறது பாவத்தினாலும் சாபத்தினாலும் அல்ல. ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு வேறு பாவம் இருக்கும். ரட்சிக்கப்பட்ட பிறகு வருகிற ஒவ்வொரு காரியங்களும் ஆவிக்குரிய பாவங்களுக்குள்ளே உங்களை கொண்டு போய் விட்டுவிடும். லூசிபர் சிங்காசனுக்கு ஏறுவேன் என்று ஏவினது யார் தெரியாது. ஆனால் குற்றம் மட்டும் தலைப்பு செய்தியா இருக்கும். ஏதோ ஒரு காரியங்கள் நீங்கள் வாய்ப்பை தேடி போகிற பொழுது அழைப்பு தெரியாது, ஆனால் ஊழியம் செய்ய ஆசை இருக்கும். அழைப்பு என்ன? இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறவன் தான் போதகன். அதான் சொல்லிக் கொடுக்குறான், நீங்கள் தான் இதுதான் அழைத்திருக்கிறான்னு சொல்ல மாட்டாங்க. அழைப்பு என்று ஒன்று இருக்கிறது. விசுவாசியா இருக்கிறவர்களுக்கு ஒரு வல்லமை கர்த்தர் கருத்து கட்டளையிட்டிருக்கிறார். மார்க் பதினாறாவது அதிகாரத்தில், நீங்கள் ஜெபித்தால் பிசாசுகள் ஓடும், நீங்கள் ஜெபித்தால் நோய்கள் குணமாகும், நீங்கள் நவமான பாஷைகளை பேசுவீங்க. இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஊழியத்துக்கு வர முடியாது, ஆலயத்துக்கு வரலாம். This a difference powers of the believer. விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள், அதிகாரங்களில் விசுவாசியால் நடக்கிற அடையாளங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். அடையாளங்கள் வேற, அதிகாரங்கள் வேற. இவரும் இவர் மகன் மருமகனும் அல்லது இவரும் இவர் மகனும் மட்டும்தான் ஊழியம் செய்யுமான்னு கேட்டால் இதற்கு பதில் காலம்தான் சொல்லும். எல்லாரும் ஏத்துக்கிற இடம் இல்லை பிரசங்க பீடம் என்று உண்மையான பரிசுத்தாவினால் நடத்தப்படுகிற தலைமைத்துவம் நினைக்கும். கொடுக்கப்படுகிற செய்தி யாரையும் மாசுபடுத்தக்கூடாது, யாரையும் திசை திருப்பக்கூடாது, எதுவும் உபதேசத்துக்கு வெளியே போகக்கூடாது. இந்த உபதேசமும் அப்போஸ்தலருடைய உபதேசம் என்றால் பரிசுத்தாவினால் நிறைக்கப்பட்ட உபதேசம், முழுக்க முழுக்க ஆவியானவர் தலைமையாய் காணப்பட்டு கொண்டிருக்கிற காரியம். இப்பொழுது பிசாசு வந்து ஏவாளை வஞ்சித்ததை போல நன்றாக ஏதேன் தோட்டத்தில் சிருஷ்டிக்கப்பட்டு புது சிருஷ்டியாய் போய் கொண்டிருக்கிற வாழ்க்கையில வா, இங்கே வாருங்க, செய்தி கொடுங்க, இதெல்லாம் வந்து போடுகிற தூண்டில். உங்கள் தாழ்ந்துகள் இருக்கும், அது தெரியாமலாம் இல்லை, பயன்படுத்தக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. சத்தியத்தில் தேறினவர்களாக இருந்தால் தான் அதை நீங்கள் ஸ்திரப்படுத்த முடியும். இந்த பரிசுத்தம் ஒரு புறம் இருக்கும், இன்னொரு மூச்சு குழாய் போல பரிசுத்தம் ஒரு புறம், உணவு குழாய், மூச்சு குழாய். அதே போல் ஆவிக்குரிய வாழ்க்கையில பரிசுத்தம் ஒரு புறம் துளிர் விட ஆரம்பிக்கும், ஒருவேளை கிருபை செயல்பட ஆரம்பிக்கும், அபிஷேகம் பெற்ற புதிதாகவும் இருக்கும். இங்கே வார்த்தை முழுவதும் வேதம் படித்தார்களா என்றும் தெரியாது. முற்றிலும் வேதம் படித்திருந்தாலும் சொல்லுகிறேன், கண்களால் படிக்கிறது வேற, கர்த்தருடைய வெளிப்பாட்டோடு படிக்கிறது வேற, அபிஷேகத்தினால. இதில் தேறினவர்களாய் வருவதற்கே அவர்களுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும். இதில் முள்ளுள்ள இடங்களில் போடப்பட்ட விதையாகவும் விதைக்கப்பட்ட வசனம் மாறும், கல்லுள்ள இடங்களில் போடப்பட்டதாகவும் விதைக்கப்பட்ட வசனம் மாறும். இது யாரும் நம்ம நொந்து கொள்ள முடியாது, நொந்து கொள்ள முடியாது. நல்ல நிலமா கெட்ட நிலமா என்பது உங்கள் இருதயத்தை பொறுத்து இருக்கிறது. நான் திருமணமாக வேண்டும் என்று வருகிறேன், நான் வேலைக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டும் என்று நான் ஏற்றுக்கொண்ட ஆண்டவரே, நான் இங்கே இருக்கிற கட்டிகள் மறைய வேண்டும், சிலது வாடகை வீட்டில் சொந்த வீடாக வர வேண்டும், இந்த காரியங்கள்லாம் வந்தால் நித்தியகாண்டம் பூர்ணாயுசு தான் கிடைக்கும், கிடைக்காமல் போகும். வானிலை அறிக்கை மாதிரி மழை பெய்யலாம், பெய்யாமலும் போகலாம், காற்றுடன் பலத்த காத்தும் வீசலாம். எதுவுமே நடக்காது சொல்ல மாட்டாங்க, எல்லாமே நடக்கும். மழை வரும், வராமையும் போகும், காற்று அடிக்கும், அடிக்காமையும் போகும். அதனால யாரையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நீங்கள் வருவது எதற்கு? ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது எதற்கு? வருகையிலே ஏற்று எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு. சபை கூடி வருதலுக்கு நீங்கள் வருவதற்கான காரணமே, இந்த திருவிருந்திலே நீங்கள் பங்கு கொள்வதற்கான காரணமே வருகையிலே எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு. நீங்கள் வந்து உங்கள் தாளந்துகளை காட்டுவதற்கு இது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் கிடையாது, அல்லது கோக்யூரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் காட்டுறதுக்கு மே ஸ்டேஜ் கிடையாது. அது விரும்பி சொல்லுகிறார்கள் என்பதில் உங்களுக்கு தெரியும். இந்த ஊடகத்தின் வழியே போகுது இந்த செய்தி, பல ஆயிரங்களை சந்திக்கிறது, பல தேசங்களுக்கு போகுது. போதகர் எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று ஒரு எண்ணத்தோடு ஒரு மனுஷன் சபையை விட்டு வெளியே போவான் என்றால் அவன் சபை விட்டு போகிறதில்லை, தேவ சமூகத்தை விட்டு போகிறான். உங்கள் அபிஷேகம் எந்த மனிதனுடைய கரமும் வந்து தடுக்க முடியாது. நீங்க பெறுகிற அபிஷேகத்தை ஒரு மனிதன் தடை செய்ய முடியாது. வாய்ப்புகளை தட்டிவிட்டாலும் தேவன் திறக்கிற வாசலை ஒரு மனுஷன் தடை செய்ய முடியாது. நம்முடைய கவனம் எப்படி இருக்க வேண்டும்? போதகரை பாதகரா பார்க்கிற அளவுக்கு பிசாசு தூண்டுகிறான். ஆரம்ப காலமே இது இப்படி இருக்கும். என்னைய அந்த மனுஷன் சினிமாக்கு வாசிச்சிருப்பான், அவன் அப்பதான் ரட்சிக்கப்பட்டு வந்திருப்பான், அவனை தூக்கி தலையில வச்சு கொண்டாடுவாங்க. பாதி பேர் சத்தியத்தை கேட்க வராது, மறுபடியும் ஏன்னு பார்த்துன்னு வரோம். யாரு? அந்த நட்சத்திரத்தை பார்க்க வருது. அது அதுவே பாவம் அடிபட்டு லோல்பட்டு லொங்குப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி வருது சபைக்கு. இவங்களெல்லாம் வச்சு மேய்க்கிறதுக்குள்ள மேய்ப்பேன் பாதி வாய் ஆயுசு நாட்கள் பாதியிலே போய் சேர்ந்துருவான்.
அந்த அம்மா ஏதோ சாட்சி சொல்லும், அந்த ஐயா ஏதோ சாட்சி சொல்லுவார், அவ்வளோதான். அவங்களெல்லாம் ஏற்றுறாங்க. அந்த சாட்சி எவ்வளோ நாள் இருக்கணும்னு தெரியாது. உண்மையான போதகன் அதுக்கப்புறம் அது சாட்சியை பிஸ்னஸாக பண்ணும். எனக்கு இவ்வளோ லட்சம் கொடுக்குறியா, நான் வந்து அடுத்த வாட்டி உன் கூட்டத்தில் சொல்கிறேன்னு. அதனால தான் இதெல்லாம் வந்து பார்த்து மேய்க்கிறது தான் மேய்ப்பனுடைய கோல், விளையாட்டு இல்லை. இதுகிட்டேருந்து வருமானம் வரும்னு சொல்லி செய்கிறாரு. இது பணக்காரங்கன்னா பாஸ்டர் பார்க்குறாரு, ஏழைன்னா பார்க்குற, ஒன்றும் இல்லை. நீ உபதேசத்தில் தேறினவனா இல்லை. அப்போ அவ மட்டும் தேறினாலும் இருக்காளா? பெரிய காரில் வந்தால் பாஸ்டர் ஏற்றுவாரா? இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய உள்ளான ஜீவியம் கரைப்பட்டு போய் கொண்டு இருக்கும். உள்ளான ஜீவியம் கரைப்பட்டு போய் கொண்டு இருக்கும். நீங்கள் உபதேசத்தில் தரித்திருக்க வேண்டும், அப்பம் பிற்களில் இருக்க வேண்டும், அந்யோன்யத்தில் இருக்க வேண்டும். அந்யோன்யம்னா என்ன? காணிக்கை செலுத்துக்கிறது மட்டும் இல்லை, முதல்ல குற்றவாளியாக தெரிகிறதே போதகனை தான் தெரியும். பிசாசு அந்த விதமாய் அவன் இருதயத்தை மாற்றிவிடும். யார் பொல்லாத மனுஷன் முதல்ல பேய், பிசாசு, பில்லி, சூனியன், நோய், வியாதி, வறுமை, மாந்திரிகம் இதெல்லாம் இருக்கும். விடுதலை பெற்ற உடனே முதல் பேயா பார்க்கறதே பாஸ்டர் தான். இது சத்தியம். விடுதலை பெற்ற பிறகு அவர்களுக்கு அந்த புது சோறு ஒன்று வரும், ஆதி அன்பு. அதில் அடுத்ததே அவன் மேலே ஏறணும்னு நினைக்காங்க. வேகமாக ஏறுகிற, துரிதமாய் பெறுகிற ஆசீர்வாதம் நிலைத்திருப்பதில்லை. இது கடைசி நாட்டிலே இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்று, எங்க சபைக்கு வாடணும், விசுவாசியா வந்து இருங்க. அவங்க அவங்க சம்பாத்தியத்துக்கு ஏற்றபடி இப்பொழுது ஊழியத்தில் பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. இப்போ ஐடியில் இருந்தானா அவனை உடனே சண்டே ஸ்கூலு டைரக்டராகவே மாற்றிடலாம். ஏன்னா அவன் சம்பாத்தியத்தில் வர தசவாங்கம் பெருசு, அதனால அவனை தக்க வைக்கிறதுக்காக ஒரு பதவியை கொடுத்து அவனை எங்கேயோ உட்கார வைக்கிறது. அதுக்கு என்ன தெரியும், புதுசாக வந்த ஜோறு என்னை உயர்த்திட்டாங்க, எனக்கு தனி கனம் இருக்குது சபையில். கனம், துதி, மகிமை எல்லாம் கர்த்தருக்கு தான் சபையில் இருக்கணும். அது ஒரு மனுஷனுக்கு எப்பொழுது பகிர்ந்து கொடுக்கப்படுகிறதோ அதோடு ஊழியம் எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு போயினே இருக்க வேண்டியதான். கேரியர் டிஃபன் கேரியர் ஆகுதுன்றாங்க இல்லையா, நம்ம கரியரே டிஃபன் கேரியர் ஆகிடும். அதோட முடிஞ்சிச்சு கதை. சுற்றி சுற்றி குர்கலிக்கா முந்திரிக்கா சபை சபையாக சுற்றி வான்ற மாதிரி ஆகிடும். துதி கன மகிமையெல்லாம் ஐடி நைட்டி இதற்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லை கர்த்தருக்கு. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட